வீரபாகு சூரனின் மிரட்டலை ஒரு பொருட்டாகவே கருதல. சூரபத்மா, மீண்டும் எச்சரிக்கிறேன், ஜெயந்தனை விடுதலை செய்கிறாயா அல்லது உன்னை நானே கொன்று போட்டு விடட்டுமா அப்படின்னு ஆவேசமா சொல்றான். சூரனின் சுற்றி நின்ற அசுரர்களும் ஆவேசமாகறாங்க. வீரபாகுவை பிடிக்க எத்தனிக்கிறாங்க. பல மடங்கு கோபத்துல என்ன செய்வதென தெரியாமல் திகைத்த சூரபத்மன் ஆயிரம் தலைகள் இரண்டாயிரம் கைகள் கொண்ட அசுரர்களை வீரபாகுவை பிடிக்க ஏவுறான். வீரபாகு எழுந்தான். அவன் எழவும் ரத்தின சிம்மாசனம் தானாக மறைந்துவிட்டது. வீரபாகு அரண்மனைக்கு வெளியே பாய்ந்து சென்று அதன் முகப்பில் இருந்த இருபதாயிரம் கலசங்கள் பொருந்திய கோபுரத்தை பிடுங்கினா. அதை தூக்கி தன்னை தாக்க வந்த கொடிய அசுரர்கள் மீது வீசுறா. அதன் அடியில் அவங்க சிக்கி மாண்டாங்க. பின்னர் அரண்மனைக்குள் வந்தான். சூரபத்மனின் ஆஸ்தான மண்டபத்தை தன் கையாலேயே இடித்து நொறுக்கி எக்காலமாய் சிரித்தான். சூரபத்மன் தன் மகன் வஜ்ரபாகுவை வரவழைத்தான். டே, நீ அந்த பாதகனை கொல் அப்படின்னு சொல்றான். வஜ்ரபாகு பத்தாயிரம் குதிரை பூட்டிய தேர்ல ஏறி வீரபாகு மீது ஏற்ற வந்தான். வீரபாகு தன் காலால் எட்டி உதைத்து தேரை நொறுக்கிட்டான். பல மாளிகைகள் பிடுங்கி அவன் மீது வீசினான். ஆனால் சில பானங்களின் தாக்குதல் தாங்காமல் அவ்வப்போது களைப்படையவும் செய்தான். பின்னர் வஜ்ரபாகுவின் ஆயுதங்களை முழுமையாக அழித்துவிட்டு அவனை பிடித்து இழுத்தான். நெஞ்சில ஓங்கி மிதிச்சான். அலறியபடியே வஜ்ரபாகு உயிரை விட்டான். அதன் பிறகும் கோபம் தணியாத வீரபாகு வீர மகேந்திர பட்டணத்தை சின்னா பின்னமாக்குனான். பின்னர் அங்கிருந்து திருச்செந்தூர் போயிட்டான். சூரபத்மனும் அவன் மனைவி பத்ம கோமலையும் மகனின் பிரிவால் அழுதாங்க. அப்பொழுது மந்திரி தாமகோபன் வந்தார். மகாராஜா, துன்பங்கள் மிஞ்சும் நேரத்தில் அழுது கொண்டிருப்பது எந்த தீர்வையும் தராது. நம் இளவரசரின் ஆயுள் அவ்வளவுதான். அவருக்கு நிர்ணயிக்கப்பட்டதை மாற்ற யாராலும் இயலாது. துன்பத்தை விடுங்கள். நடக்கப் போவதை இனி கவனிப்போம். தங்களால் அனுப்பப்பட்ட ஒற்றர்கள் திருச்செந்தூரில் இருந்து திரும்பி வந்துவிட்டனர். அவர்கள் சொன்ன தகவலின்படி நாம் போருக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். அசுர குலத்திற்கு கெட்ட நேரம் வந்திருக்கிறது. அதிலிருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கு ஆலோசனைகளை உடனடியாக செய்தாக வேண்டும். மந்திர ஆலோசனை கூட்டத்தை உடனடியாக கூட்டுங்கள் அப்படின்னு சொல்றான். திருச்செந்தூர்ல இருந்து திரும்பிய ஒற்றர்களிடம் சூரபத்மன் அங்கு நடந்தது பற்றி விசாரித்தான். அவர்கள் சூரனிடம், மகாபிரபு, இளவரசர் வஜ்ரபாகுவை கொன்ற வீரபாகு மின்னலென பாய்ந்து திருச்செந்தூர் வந்தார். அவனை முருகன் ஆலிங்கனம் செய்து கொண்டார். இங்கு நடந்த விவரங்களை விளக்கமாக சொன்னான். முக்கியமாக நம் இளவரசர் கொல்லப்பட்ட செய்தியை கேட்டதும் தேவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர். ஜெயந்தனையும் மற்றவர்களையும் நீங்கள் விடுதலை செய்ய மறுத்துவிட்டதால் தங்களுடன் போரிடவும் அந்த முருகன் தயாராகிவிட்டார். உங்கள் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சூரன், அந்த பிரம்மாவை கூப்பிடு, வீரபாகுவால் சிதைக்கப்பட்ட நம் நகரத்தை முதலில் சரி செய்வோம், பின்னர் போருக்கு ஆயத்தமாவோம் அப்படின்னு சொல்றான். ஒற்றர்கள் தலை குனிந்தனர். பிரபு, பிரம்மா இனி இங்கு வரமாட்டார். அவர் முருகன் இருக்கும் திருச்செந்தூரில் அவர் அருகிலேயே அமர்ந்து விட்டார். எனவே நாம் மாற்று ஏற்பாடுதான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சூரன் மற்றொரு அண்டத்தின் பிரம்மாவை வர செய்து அவரை கொண்டு நகரை மீண்டும் கட்டினான். இதன் பிறகு யாரை போருக்கு அனுப்புவது என்ற பேச்சுவார்த்தை நடந்தது. வீரமிக்க பல அசுரர்கள் முன் வந்தாங்க. சூரபத்மனின் புதல்வரான இரணியன், சிங்கமுகன் ஆகியோர் போருக்கு செல்ல முன்வந்தனர். காலஜித், கண்டன், அனவன், சிங்கன் ஆகிய படைத்தலைவர்கள் போருக்கு முன்வந்தனர். அடுத்து வீர திலகனான பானுகோமன் எழுந்தான். இவன் சூரபத்மனின் வீர திருமகன். தந்தையே, என் சகோதரன் வஜ்ரபாகுவை கொன்ற கூட்டத்தை என் கையால் அழித்தால்தான் எனக்கு தூக்கமே வரும். அந்த முருகனை பந்தாடி விட்டு வருகிறேன், உத்தரவு கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறான். இப்படியாக முருகனுடன் போருக்கு செல்ல பலர் ஆர்வமாக முன்வர சூரபத்மன் மகிழ்ச்சி அடைந்திருந்த அதே வேளையில் யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு கருத்தை சொன்னான் சூரபத்மனின் தம்பி சிங்கமுகன். அண்ணா, நீங்கள் எல்லோரும் இப்படி பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமே இல்லை. படைத்தலைவர்கள் அவசரப்படுகிறார்களே ஒழிய சிந்திக்கவில்லை. உங்களில் யார் போருக்கு சென்றாலும் உயிர் இழப்பது உறுதி. யாரோ ஒரு வீரபாகு, அவன் முருகனுக்கு தூதுவன். ஒரு தூதுவனே நம் அருமை மைந்தன் வஜ்ரபாகுவை கொன்றிருக்கிறான் என்றால் அவனது தலைவனான முருகன் ஆற்றலை கேட்கவும் வேண்டுமா? வேண்டாமண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள். அந்த முருகனிடம் நாம் சரணடைந்து விடுவோம். தேவர்களை விடுதலை செய்து விடுவோம். பின்னர் நம் நாடு நகரத்தை காப்பாற்றிக் கொள்வோம். பராக்கிரமமிக்க அவனிடம் போரிட்டு நம் இனத்தையே அழிப்பதை விட இது நல்ல யோசனைதானே அப்படின்னு சொல்றா. இப்படி ஒரு ஆலோசனை தம்பி சிங்கமுகனிடம் இருந்து வரும் என சூரபத்மன் எதிர்பார்க்கல. அசுர சபையும் முகம் சுளித்தது. சூரபத்மன் ஆவேசத்துடன், முட்டாளே, உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா அப்படின்னு சீர்றா. சிங்கமுகா, அந்த சிறுவன் முருகனை கண்டா நடுங்குகிறாய்? கேவலம், அசுர குலத்துக்கே கேவலம். உன்னை தம்பியாக அடைந்ததற்காக வேதனைப்படுகிறேன் அப்படின்னு சூரபத்மன் சொல்றான். நல்லதை எடுத்து சொன்னால் புரிந்து கொள்ளாத அண்ணனிடம் வயதில் குறைந்த தம்பி என்ன செய்ய இயலும்? இவனுக்கு ஏற்ப பேசிவிட்டு போவதே நல்லது என எண்ணி அப்படியே பேச்ச திருப்பினா. அண்ணா, நீங்கள் சொல்வதும் சரிதான். உங்கள் பராக்கிரமம் பற்றி நான் அறிவேன். இருந்தாலும் ஒரு சிறுவனை கொன்ற பழிபாவம் உங்களை அடைந்துவிடக் கூடாதே என்றுதான் அப்படி சொன்னேன். நீங்கள் இங்கே, அந்த சிறுவன் இங்கே. உங்கள் தகுதிக்கு நீங்கள் அவனுடன் போரிட செல்ல வேண்டாம். நானே போகிறேன், அவனை இழுத்து வருகிறேன் என்று சொல்லவும் சூரபத்மனுக்கு உள்ளம் குளிர்ந்து விட்டது. சிங்கமுகா, என் உள்ளத்தின் உறுதியை அறிய நீ அப்படியே பேசியிருப்பாய் என அறிந்தேன். நீ சுத்த வீரன். உன்னை போன்றவர்கள் அவனுடன் போருக்கு போகக்கூடாது. நம் குழந்தை பானுகோமனை அனுப்புவோம். அந்த சிறுவனுக்கு இந்த சிறுவன் தான் சரியான ஆள். சூரியனை வென்றதால் தானே இவனுக்கு பானுகோமன் என்று பெயர் வைத்தோம். அப்படிப்பட்ட திறமைசாலியின் முன் அந்த முருகனால் நிற்க முடியுமா? நீ சென்று ஓய்வெடு, பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு கொக்கரிக்கிறா. அசுர குலத்தின் அழிவு உறுதி என எண்ணி வருந்திய சிங்கமுகன் அங்கிருந்து போயிட்டா. இதனிடையே முருகப்பெருமான் படைகளுடன் வீர மகேந்திர பட்டணத்திற்கு கிளம்பினாரு. சூரபத்மனை அழித்தே தீர்வது என்ற முடிவில் இருந்த அவர் கடல் கடந்து அவ்வூருக்குள் செல்ல வேண்டியிருப்பதை அறிந்தார். முருகன் தண்ணீரில் கால் வைத்தாரோ என்னவோ, கடலரசன் பணிந்தான். தண்ணீர் அங்கே வற்றி போய்விட்டது. அதன் வழியே படைகள் வீரமகேந்திர பட்டணத்தை ஒட்டிய இடத்துக்கு சென்றுவிட்டன. விஸ்வகர்மாவை அழைத்தார் முருகன். அங்கே நானும் படைகளும் தங்குவதற்கு ஒரு பட்டினத்தை அமைக்க உத்தரவிட்டார். கன நேரத்தில் விஸ்வகர்மா ஒரு பட்டினத்தை அமைத்து விட்டார். அவ்வூருக்கு கந்தமாதனர் என பெயர் சூட்டப்பட்டது. முழுக்க முழுக்க தங்கத்தால் கட்டப்பட்ட அந்நகரம் ஜொலித்தது. படைகள் அங்கிருந்து வீடுகளில் சுகமாக தங்கினர். முருகப்பெருமான் கடல் கடந்து தன் பட்டினத்தருகே முகாமிட்டிருப்பதை தூதுவர்கள் மூலம் சூரபத்மன் அறிந்தான். கடல் அரசனான சமுத்திரராஜனை அழைத்தான். ஏய் சமுத்திரராஜா, என்னை கேளாமல் எப்படி முருகனின் படைகளுக்கு வழிவிட்டாய்? உன்னை தொலைத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றா. நடுங்கிய சமுத்திரராஜன், மகாசூரரே, நான் என்ன செய்வேன்? முருகப்பெருமானும் அவரது பூத படைகளும் உள்ளே இறங்கியதுமே நான் சேரும் சகதியுமாகிவிட்டேன். அவரது வேலாயுதம் சிந்திய ஒளியில் வற்றி போய் தூசியும் துகளுமாகிவிட்டேன். மணல் மட்டுமே மிஞ்சியது. அதன் வழியே அவர்கள் நடந்து சென்று விட்டனர். நான் மீண்டும் குளிர்ந்த திரவ நிலை அடைவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் மகாபிரபு அப்படின்னு சொல்றான். சூரன் அவனை விரட்டிவிட்டு போருக்கான ஆயத்தங்களில் இறங்கினான். மகன் பானுகோபனை அழைத்து அந்த முருகனை கட்டி இழுத்துவா, அசுரகுல பெருமையை காப்பாற்று அப்படின்னு உத்தரவிடறா. பானுகோபன் ஆர்ப்பரித்து எழுந்தான். பல லட்சம் படை வீரர்களை திரட்டி கொண்டு முருகன் தங்கியிருக்கும் இடம் வந்தான். முருகப்பெருமான் வீரபாகுவை அழைத்து அந்த பானுகோபனை கொல்வது உன் வேலை அப்படின்னு உத்தரவிட்டார். வீரபாகுவுக்கோ மகிழ்ச்சி தாங்கல. முருகன் இட்ட கட்டளையில் வெற்றி பெற பல்வேறு வியூகங்கள் வகுத்து பானுகோபனுடன் போரிட்டான். இருவருமே தீரர்கள் என்பதால் ஒருவர் மாறி ஒருவர் மயக்க நிலை சென்று மீளும் அளவு போராடினாங்க. எத்தனை அஸ்திரங்களை மாறி மாறி எய்தாலும் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. கடைசியாக தன்னிடமிருந்த மோக அஸ்திரத்தை பானுகோபன் எய்தான். இது எப்பேற்பட்டவரையும் கட்டி போட்டுவிடும். அவன் எதிர்பார்த்தபடியே வீரபாகுவும் பூத படைகளும் அந்த அஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டனர். மயங்கி கிடந்த அவர்கள் மீது பானங்களை எய்தான் பானுகோபன். இரத்த வெள்ளத்தில் பலர் மடிந்தனர். வீரபாகு போன்றவர்கள் எழ முடியாமல் மயங்கினர். கருணை கடலான முருகப்பெருமான் இந்த காட்சியை கண்டார். தன்னிடம் இருந்த ஆ மோக அஸ்திரத்தை பானுகோபன் மீது எய்தார். அந்த மோக அஸ்திரத்தை அடித்து நொறுக்கியது. மோக அஸ்திரம் சக்தி இழந்ததும் மயங்கி கிடந்த பூதப்படைகள் எழுந்தன. இது முருகனின் கருணையால் நடந்தது என்பதை அறிந்து அவரை போற்றி புகழ்ந்தனர். பின்னர் ஆக்ரோஷமாக சண்டையிட்டனர். வீரபாகு தன்னிடம் இருந்த பாசுபதாஸ்திரத்தை எடுத்தான். பானுகோபன் மீது எய்ய தயாரானான். இந்த அஸ்திரத்தை தடுக்கும் அஸ்திரத்தை பானுகோபன் கொண்டு வரவில்லை. அவனுக்கு என்ன செய்வதென தெரியவில்லை. பாசுபத அஸ்திரம் தன் மீது ஏவப்பட்டால் உயிர் போவது உறுதி என்பது தெரிந்துவிட்டது.
போரில் இருந்து பின்வாங்கினான். தேரை திருப்பினான். அரண்மனையை நோக்கி சென்றான். அவனை அவமானம் பிடுங்கி தின்றது. மீண்டும் போர்க்களம் போவேன், அந்த வீரபாகுவை ஒரு நாளிகை நேரத்தில் கொல்வேன், இல்லாவிட்டால் அக்னி வளர்த்து அதில் விழுந்து உயிரை விடுவேன் அப்படின்னு சபதம் செய்றான். அந்த சபதம் அசுரகுலத்தை உலுக்கியது. தன் குமாரன் பானுகோமனின் தோல்வி சூரபத்மனை எரிச்சல் அடைய செய்தது. கடும் கோபமாக இருந்த அவன், இனி யாரையும் நம்பி பயனில்லை, நானே நேரில் யுத்த களத்திற்கு செல்கிறேன், அந்த சிறுவன் முருகனை ஒரு கணத்தில் பிடித்து வருகிறேன் என்று தன் பங்கிற்கு சபதம் செய்துவிட்டு இரவு முழுவதும் தூங்காமல் இருந்தான். மறுநாள் லட்சக்கணக்கான படைகள் தயாராயின. சூரபத்மன் தன் தம்பி மகனான அதிசூரன், அசுரேசன் ஆகியோர் தலைமையில் படைகளை அணிவகுக்க செய்தான். யுத்த தொடர்பான வாத்தியங்கள் எழுப்பிய சப்தம் விண்ணை பிளந்தது. ஆரவார ஓசைகளிடையே சூரபத்மன் போர்க்களத்திற்கு சென்றான். சூரபத்மன் போர்க்களத்திற்கு வந்த செய்தி அவன் தலைவன் இந்திரன் மூலமாக முருகனுக்கு தெரிய வந்தது.